மல்யுத்தத்தில் இருந்து விலகுகிறேன், டெல்லியில் சாக்ஷி மாலிக் கண்ணீருடன் அறிவிப்பு. கடந்த ஜூன் மாதம் நடைபெற வேண்டிய இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் தேர்தல் மல்யுத்த வீரர் மற்றும் வீராங்கனைகளின் போராட்டம் காரணமாக பல முறை தள்ளிப்போனது. இதனைத் தொடர்ந்து தேர்தலை உரிய நேரத்தில் நடத்த தவறியதால் இந்திய மல்யுத்த கூட்டமைப்பை உலக மல்யுத்த கூட்டமைப்பு சஸ்பெண்ட் செய்திருந்தது. இந்நிலையில் இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு நிர்வாகிகளுக்கான தேர்தல் நேற்று டெல்லியில் நடைபெற்றது. தேர்தலில் சஞ்சய் சிங் மொத்தமுள்ள நாற்பத்தி ஏழு வாக்குகளில் நாற்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இதற்கிடையில் டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய சாக்ஷி மாலிக், பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவரும் பிரிஜ்பூஷன் சரண் சிங்கின் நெருங்கிய உதவியாளருமான சஞ்சய் சிங் தேர்வு செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்தார். இதனால் மல்யுத்தத்தை விட்டே விலகுவதாக கண்ணீருடன் அவர் கூறினார். நாங்கள் உண்மையாக தொடர்ந்து போராடினோம். ஆனால் பிரிஜ்பூஷன் போன்ற ஒருவரின் தொழில் பங்குதாரரும் அவரின் நெருங்கிய உதவியாளருமான சஞ்சய் சிங் மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதனால் நான் மல்யுத்தத்தை விட்டு விலகுகிறேன். நாங்கள் பெண் ஒருவர்தான் தலைவராக வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தோம். ஆனால் அது நடக்கவில்லை என அவர் ஆதங்கத்துடன் கூறினார். இதனைத் தொடர்ந்து பஜ்ரங் புனியா பேசுகையில், இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு தேர்தலில் பிரிஜ்பூஷனுக்கு தொடர்புடைய யாரும் போட்டியிட மாட்டார்கள் என அரசு கூறியிருந்தது. ஆனால் அதிலிருந்து தற்போது பின்வாங்கியிருப்பது துரதிருஷ்டவசமானது என கூறினார்.